Hello guys, welcome back to your channel. நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம vellore பெருமுகையில் இருக்க Citroen ஷோரூம் தாங்க வந்திருக்கோம். நியூவா லான்ச்னா Aircross X இந்த கார் தான் ரிவ்யூ பண்ண போறோம். தொடர்ந்து Citroen கார்களை ரிவ்யூ கொடுக்குற நம்ம சர்வீஸ் Citroen எம்டி சாருக்கு thank you sir. இந்த காரை பத்தி ஃபுல் அப்டேட் அண்ட் ஸ்பெசிஃபிகேஷன்லாம் பார்க்க போறோம். இந்த வீடியோ நீங்க ஃபுல்லாக பாருங்க. தொடர்ந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான Citroen கார்ஸ்லாம் ரிவ்யூ வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நியூவா லான்ச்னா Aircross X பத்தி ஃபுல்லாக சொல்லுங்க ப்ரோ. என்னென்ன ஃபீச்சர்ஸ் வந்திருக்கு, என்னென்ன அப்டேட்ஸ் வந்திருக்குன்னு. அதுக்கு முன்னாடி வந்து மக்களுக்கு வந்து எங்க லொகேஷன் லொக்கேட்டாக இருக்கு, நம்ம சிட்ரானை பத்தி சொல்லிடுங்க மக்களுக்கு.
நம்ம டீலர் ஷோரூம் எங்கே இருக்குன்னா, நமக்கு vellore புதுவசூர் பெருமுகை நியர்பை வந்து முருகன் கோயிலில் வந்து நமக்கு ஷோரூம் லொக்கேட் ஆகிருக்கு. அண்ட் நம்ம Citroen இந்தியா பற்றி பார்க்கலாம். Citroen India born French made in India. 1919லேருந்து நமக்கு Citroen வந்து இருக்குது. நம்ம இந்தியாவில் 2019லேருந்து லான்ச்சஸ் பண்ணியிருக்காங்க. மோர் தென் 300 மாடல்ஸ் மேலே வந்து Citroen இந்தியா வந்து சிட்ரானோட வெஹிக்கிள்ஸ் வந்து வேர்ல்டு வைட் ரன்னிங்கில் இருக்குது. மோர் தென் 105 கண்ட்ரீஸ் மேலே இருக்குது. 100 இயர்ஸ் மேலே இருக்க மோஸ்ட் லெஜசி கம்பெனி வந்து Citroen. இப்போ நம்ம Citroen இந்தியா வந்து நமக்கு Aircross X vehicle வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. பெட்டர் ஃபீச்சர்ஸோட நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்டோட லான்ச் பண்ணியிருக்காங்க. என்னென்ன ஃபீச்சர்ஸ் அப்டேட் பண்ணியிருக்காங்க பார்க்கலாம். First நமக்கு ஃப்ரண்ட்லேருந்து பார்க்கலாம். நல்லா நமக்கு வைடரான விண்ட்ஷீல்ட் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபார் பெட்டர் ரோட் வியூ நமக்கு வந்து கிளியராக இருக்கும். அண்ட் ஏரோடைனமிக் டிசைனில் உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் பேனட் வியூ கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்லோப்பி டிசைன்ஸில் உங்களுக்கு. அண்ட் LED DRL லைட்ஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. With striking LED projected headlamp ஆப்ஷன்ஸும் provide பண்ணியிருக்காங்க. ஹெட்லாம்ப் வந்து உங்களுக்கு வந்து LED headlamp with striking எல்இடியோட வந்திருக்கு. அண்ட் சிட்ரானோட சிக்னேச்சர் டிசைனுக்கான சி டைப்க்கான லோகோ ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. வித் பியானோ பிளாக் ஃபினிஷிங்கோட உங்களுக்கு க்ரோம் ஃபினிஷிங்கோட வந்திருக்கு. அண்ட் நல்லா உங்களுக்கு வந்து ஃபார் பெட்டர் ஏர் வென்ட்ஸ்க்கான உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து நல்ல ஓப்பனிங், வைடரான ஓப்பனிங் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபார் பெட்டர் ஏர் ஃப்ளோக்காக உங்களுக்கு வந்து இன்ஜின் கூலிங் ஆப்ஷன்ஸ்க்காக கொடுத்துருக்காங்க. அண்ட் 360 டிகிரி கேமராக்கான ஆப்ஷன்ஸும் ஃப்ரண்ட் பார்க்கிங் கேமரா ஆப்ஷன்ஸும் வந்திருக்கு. இது டோவிங்க்கான ராடுக்கான இது இருக்குது. வெஹிக்கல் டோப்பிங் பண்ணுறப்போ நீங்கள் யூஸ்ஃபுல் பண்ணிக்கலாம். அண்ட் வந்து மெயின் அப்டேட்டாக வந்து நமக்கு எல்இடி ஃபாக் லேம்ப் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. எல்இடி ஃபாக் லேம்ப்ஸ் வந்து உங்களுக்கு பெஸ்ட் இன் செக்மெண்ட்டாக உங்களுக்கு வந்து ஃபார் பெட்டர் ரோட் வியூ, உங்களுக்கு நைட் டிரைவ் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஹில் ஸ்டேஷன் டிரைவ் அப்போ உங்களுக்கு வந்து ஃபாக் லேம்ப் வந்து பெட்டர் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் எல்இடியில் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு பெஸ்ட் இன் செக்மெண்ட்டாக உங்களுக்கு. அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து நல்லா உங்களுக்கு ஸ்டைலிஷான காப்பர் ஃபினிஷிங், உங்களுக்கு சில்வர் ஃபினிஷிங்கில் உங்களுக்கு வந்து இது கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டோட உங்களுக்கு வந்து ஸ்பாய்லர் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க.
பார்க்க ப்ரீமியமாக இருக்கு ப்ரோ, நல்லா இருக்கு.
நல்ல ப்ரீமியம் லுக்கில் உங்களுக்கு வந்து பெட்டர் ஃபியூச்சர்ஸோட நம்ம Aircross X வந்து நல்லா இருக்குது. இப்போ சைட் ப்ரொஃபைல் என்னென்ன அப்டேட்ஸ் இருக்குது வாங்க பார்க்கலாம். Aircross Xோட சைட் ப்ரொஃபைல் என்னென்ன அப்டேட் இருக்குன்னு பார்க்கலாம். இது மோஸ்ட் ஸ்டைலிஷ் டிசைனான octocore dual tone diamond cut alloy wheel ஆப்ஷன்ஸோட உங்களுக்கு 215/60 R17க்கான அலாய் வீல் ஆப்ஷன்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க.
And best in segment wheel பேஸாக உங்களுக்கு 2671 mmக்கான வீல் பேஸ் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஓவரால் லென்த் பார்க்குறப்போ உங்களுக்கு 4323 mmக்கான ஓவரால் லென்த் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் பெஸ்ட் இன் செக்மெண்ட் ஹைட்டாக உங்களுக்கு 16711 mmக்கான உங்களுக்கு ஓவரால் ஹைட்டோட ஆப்ஷன்ஸ் வருது. உங்களுக்கு வித் அன்லேடன் ஹைட்டோட உங்களுக்கு 100 அண்ட் வெயிட் உங்களோட வருது. அண்ட் பெஸ்ட் இன் செக்மெண்ட் உங்களுக்கு 200 mmக்கான கிரவுண்ட் கிளியரன்ஸ் ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. பெஸ்ட் ஸ்டைலிஷ் டிசைனாக உங்களுக்கு வந்து சைட் ப்ரொஃபைல் பார்க்க டோர் கிளாடிங் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஓஆர்விஎம்ல உங்களுக்கு side turn indicators with mirror folding ஆப்ஷன்ஸோட options provide பண்ணியிருக்காங்க. அண்ட் உங்களுக்கு ஈஸி ஆக்சசபிள் டோர் ஹேண்டல் ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு 90 degree wider door opening options provide பண்ணியிருக்காங்க. இன்டீரியர்ஸ் என்னென்ன அப்டேட் இருக்குன்னு வாங்க போய் பார்க்கலாம்.
வாவ், காரோட இன்டீரியர் பார்க்க செம்ம ப்ரீமியம் லுக்கில் பக்காவாக இருக்குது. இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ப்ரோ.
நல்லா காம்பேக்டபிளான உங்களுக்கு ஸ்டேரிங் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. வித் ஃப்ளாட் பாட்டம் டைப்பில் உங்களுக்கு ஸ்டேரிங் ஆப்ஷன்ஸ் வருது. நல்ல ஹைட்டிங் பொசிஷனில் உங்களுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. பெட்டர் ரோட் வியூ உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைட் பேனர் வந்து கிளியராக இருக்கும் உங்களுக்கு. அண்ட் என்னென்ன அப்டேட்ஸ்னால் மேஜராக நமக்கு சைடில் டோர் ட்ரிம்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து leather finishing with browning leather ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. ஆம்பியன்ட் லைட்டிங் ஆப்ஷன்ஸும் வருது. And 4 windows one touch down ஆப்ஷன்ஸும் provide பண்ணியிருக்காங்க. And side turn indicators and அந்த மிரர் ஆப்ஷன்ஸ் ஃபோல்டிங்க்கு வந்து உங்களுக்கு டிரைவிங் சைடு டோர் ஹேண்டில்ஸும் கொடுத்துருக்காங்க. அண்ட் மேஜர் அப்டேட் என்னென்னா உங்களுக்கு வந்து பெப் சிஸ்டம், உங்களுக்கு பெப் சிஸ்டமோட push button start stop options கொடுத்துருக்காங்க. நல்லா உங்களுக்கு வந்து soft touch dashboard option theme setup with brown ஃபினிஷிங்கோட வந்திருக்கு. அண்ட் கோல்டன் ஃபினிஷிங் உங்களுக்கு வந்து சிட்ரானோட சிக்னேச்சர் டிசைனான சி டைப்க்கான உங்களுக்கு வந்து AC vents, vertical AC vents and horizontal AC vents கொடுத்துருக்காங்க. வித் சாஃப்ட் டச் டேஷ்போர்ட்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃபஸ்ட் இன் செக்மெண்ட்டாக உங்களுக்கு வந்து speed limit with cruise control வந்து ஸ்பீட் லிமிட்டோட ஆப்ஷன்ஸில் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அண்டு பெஸ்ட் இன் செக்மெண்ட்டாக உங்களுக்கு வந்து first in segment 14 degrees AC temperature options கொடுத்துருக்காங்க. With 10.25 inch infotainment சிஸ்டமில் உங்களுக்கு Android Auto, Apple wireless CarPlay options கொடுத்துருக்காங்க. இது 7.5 இன்ச்சுக்கான உங்களுக்கு வந்து டிஎஃப்டி கிளஸ்டர் ஆப்ஷன்ஸும் வந்திருக்கு. And auto dimming IRVM best in segment உங்களுக்கு ஆட்டோ டிம்மிங் ஐஆர்விஎம் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது மூலமாக ஹை பீம் லைட்ஸ்லாம் வந்து உங்களுக்கு வந்து நைட் டைம் டிரைவிங்க்கு உங்களுக்கு ஹசல் ஃப்ரீ டிரைவிங் பண்ணலாம் நீங்கள். எல்இடி இன்டீரியர் லேம்ப் ஆப்ஷன்ஸும் உங்களுக்கு வந்து இப்போ பஸ் Aircross X நமக்கு அப்டேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் கோ டிரைவிங் சீட்டுக்கான உங்களுக்கு வந்து வேனிட்டி மிரர் ஆப்ஷன்ஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு நல்லா உங்களுக்கு வந்து நல்ல சாஃப்ட் டச் டேஷ்போர்ட் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. With deep storage glove box ஆப்ஷன்ஸோட கொடுத்துருக்காங்க. இதன் மூலமாக நீங்கள் இம்பார்ட்டன்ட் வேலட்ஸ் எதாவது இருந்தால் நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். அண்டு 12 வோல்ட்டுக்கான பவர் சாக்கெட் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் யூஎஸ்பிக்கான பென்ட்ரைவுக்கான போர்ட்டல் ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. அண்ட் உங்களுக்கு பெஸ்ட் இன் செக்மெண்ட்டாக உங்களுக்கு ஒயர்லெஸ் ஃபோன் சார்ஜிங் ஆப்ஷன்ஸ்க்கான ஸ்லாட்டும் கொடுத்துருக்காங்க.
அந்த இடத்துல உங்களுக்கு வந்து வாட்டர் பாட்டில் யூனிட் இல்லை உங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் ஏதாவது ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கான உங்களுக்கு ஃப்ரண்ட் வந்து ஸ்டோரேஜ் யூனிட் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏர்பேக் 6 ஏர்பேக் அசஸ் ஸ்டாண்டர்டாக வந்து நம்ம Aircross எக்ஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பெப் சிஸ்டமுக்கான push button start stop options கொடுத்துருக்காங்க. அண்ட் 6 ஸ்பீடுக்கான உங்களுக்கு வந்து manual gear box option, turbo இன்ஜினுக்கான gear box ஆப்ஷன்ஸோட gear box options வருது. ஹேண்ட் பிரேக் ஆப்ஷன்ஸ் வருது. இது உங்களுக்கு வந்து பெஸ்ட் இன் செக்மெண்ட்டாக உங்களுக்கு ஸ்லைடிங் ஆர்ம்ரெஸ்ட் வித் ஸ்டோரேஜ் யூனிட்டோட கொடுத்துருக்காங்க. இது மூலமாக டீப் ஸ்டோரேஜ் யூனிட் இருக்குது. இது மூலமாக இம்பார்ட்டன்ட் வேலட்ஸ் இல்லை சேஃப்டி சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது இம்பார்ட்டன்ட் டாக்குமெண்ட்ஸ் இருந்தால் நீங்கள் இதில் ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். அண்டு ஃபஸ்ட் இன் செக்மெண்ட்டாக நமக்கு இந்த Aircross எக்ஸில் நமக்கு 3 லெவல் அட்ஜஸ்டபிள் வந்து வெண்டிலேட்டட் சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபார் டிரைவிங் அண்ட் கோ பேசஞ்சருக்குன்னு 2 சீட்ஸ்க்கு வந்து வெண்டிலேட்டட் சீட்ஸ் ஆப்ஷன்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த 10.25 இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டமில் உங்களுக்கு காராவோட ஏஐ சப்போர்ட் வருது. இது மூலமாக நீங்கள் ஏஐ கூட இன்ட்ராக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு live cricket scores and newses இருக்குது, ஜிபிஎஸ் நேவிகேஷன், லைவ் உங்களுக்கு வந்து லைவ் லொக்கேஷன் ஷேரிங் எல்லாமே வந்து காரா ஏஐ மூலமாக நீங்கள் வந்து இன்ட்ராக்ட் பண்ணிக்கலாம். நியூ Aircross எக்ஸோட 5+2க்கான ஃப்ளெக்ஸி ப்ரோ 7 சீட்டரோட செகண்ட் ரோ இது. நல்லா நல்லா ஹெட்ரூம் இருக்குது, நல்லா லெக் ரூம் மோர் வந்து நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்குது. செகண்ட் ரோக்கான நல்லா உங்களுக்கு நல்லா லாங் கம்ஃபர்ட்க்கு தாராளமாக போகலாம் உங்களுக்கு. அண்ட் 7 சீட்டரில் பார்க்குறப்போ உங்களுக்கு வந்து செகண்ட் ரோக்கான கேம்ப் லேம்புக்கான உங்களுக்கு வந்து இன்டீரியர் எல்இடி லேம்ப் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. செகண்ட் ரோக்கான இது வந்து ஏசி ப்ளோயர் வித் வென்ஸ் வந்து தேர்ட் ரோ சப்போர்ட்காக செகண்ட் ரோவில் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு மவுண்ட் ரைட் சைடில் உங்களுக்கு வந்து ஏர் ஃப்ளோ இருக்குது. உங்களுக்கு செகண்ட் ரோக்கான ரியருக்கான 5 சீட்டரில் உங்களுக்கு கீழே மட்டும் வரும். 7 சீட்டர் போகிறப்ப உங்களுக்கு மேலேயும் ஏசி வென்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அண்டு ஏசி கண்ட்ரோலர் யூனிட்டும் வந்திருக்கு. அண்டு பெஸ்ட் இன் செக்மெண்ட்டாக உங்களுக்கு வந்து டைப் சிக்கான 2 சார்ஜிங் ஃபாஸ்ட் சார்ஜிங்க்கான சப்போர்ட் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் 60/40 சீட்ஸ்க்கான ஸ்பிளிட் சீட்ஸ் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. தேர்ட் ரோக்கான என்ட்ரி வந்து நமக்கு இந்த சீட்ஸ் வந்து ஃபோல்டப் பண்ணுறப்போ நீங்கள் தேர்ட் ரோக்கான என்ட்ரி பண்ணலாம். தேர்ட் ரோக்கான என்னென்ன இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். நம்ம நியூ Aircross எக்ஸோட தேர்ட் ரோக்கான என்ட்ரி வந்து பார்க்குறப்போ நமக்கு செகண்ட் ரோவில் 60/40 சீட்ஸை வந்து இந்த ஒன் ஆஃப் the seeds வந்து ஈஸியாக ஃபோல்டப் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இந்த லிவர் மூலமாக உங்களுக்கு ஈஸியாக பண்ணிடலாம். இது மூலமாக நீங்கள் பெட்டர் கெட் இன் கெட் வரைக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேர்ட் ரோக்கு சில்ட்ரன்ஸ் ஏரியா இறங்குறதுக்கு அடல்ட்ஸ்க்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நமக்கு தேர்ட் ரோ வரைக்கும் உங்களுக்கு வந்து பில்லரில் வந்து ஏர் பேக் வந்து கண்டினியூ ஆகுது. அண்ட் ஹூக் கேரியருக்கு உங்களுக்கு அப் டு 3 kgs வரைக்கும் கேரி பண்ணுறதுக்கான உங்களுக்கு லக்கேஜ் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் தேர்ட் ரோக்கான உங்களுக்கு வந்து வாட்டர் பாட்டில் ஸ்டோரேஜ் யூனிட் ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. நல்லா உங்களுக்கு வந்து ஃப்ளெக்சிபிளாக தேர்ட் ரோவில் நீங்கள் உட்காந்து லாங் டிரைவ் போகலாம். அண்ட் தேர்ட் ரோ பார்க்குறப்போ நமக்கு உங்களுக்கு பெஸ்ட் இன் செக்மெண்ட்டாக உங்களுக்கு தேர்ட் ரோக்கான water bottle storage unit and USB சார்ஜிங்க்கான 2 portal ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. இது மூலமாக நீங்கள் வந்து ஃபஸ்ட் ரோ டிபெண்ட் பண்ணி இல்லாமல் தேர்ட் ரோவில் உங்களுக்கு எல்லாமே ஸ்டோரேஜ் யூனிட்டும் சரி ஃபோன் சார்ஜிங்கும் நீங்கள் யூஸ்ஃபுல் பண்ணிக்கலாம் நீங்கள் லாங் ட்ரிப் போகிறப்போ.
நம்ம Aircross எக்ஸோட ரியர் ப்ரொஃபைல் இது. ரியர் ப்ரொஃபைல் பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து ஷார்க் ஃபின் ஆண்டனா ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அண்டு நல்லா உங்களுக்கு வந்து எக்ஸ்டீரியர் சப்போர்ட்டாக உங்களுக்கு வந்து பார்க்குறப்போ எக்ஸ்ட்ரா ஸ்பாய்லர் ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. அண்டு ரியர் ஸ்பாய்லர் ஆப்ஷன்ஸ் வந்தது. அண்டு ரிஃப்ளெக்டர் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்டு டீஃபாகருக்கான டிமிஸ்டருக்கான லைன் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. With rear wiper and washer ஆப்ஷன்ஸும் provide பண்ணியிருக்காங்க. அண்ட் சிட்ரானோட ரியர் வந்து டைல் லேம்ப்க்கான கனெக்ஷன் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் சிக்னேச்சர் டிசைனான சி டைப்க்கான ரியர் டைல் லேம்ப் ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. அண்ட் சிட்ரானோட நேம் பேட்சிங் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது Aircross எக்ஸோட நேம் பேட்சிங் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. And two parking sensor options provide பண்ணியிருக்காங்க. ரிவர்ஸ் கேமராக்கான ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. அண்ட் பெஸ்ட் இன் செக்மெண்ட்டாக உங்களுக்கு ரியர் வந்து கிரவுண்ட் கிளியரன்ஸ் ஆப்ஷனும் 210 mm ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் பூட் பார்க்குறப்போ உங்கள் அரௌண்ட் வந்து இது 7 seater options, 5+2 flexi போக்கான 7 seat options. நீங்கள் ஃபோல்டப் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து இப்படி ஃபோல்டப் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து 444 லிட்டர்ஸ்க்கான பூட் ஸ்பேஸ் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இன்னும் நீங்கள் சீட் ஃபோல்டப் பண்ண செகண்ட் ரோ சீட்ஸும் ஃபோல்டப் பண்ணிங்கன்னா 837 லிட்டருக்கான பூட் ஸ்பேஸ் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதில் 5 சீட்டர் பார்க்குறப்போ உங்களுக்கு 511 லிட்டர் பூட் ஸ்பேஸ் ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. இது மூலமாக நீங்கள் லக்கேஜஸ் நீங்கள் ஃபேமிலி ட்ரிப் போகிறப்போ உங்களுக்கு வந்து 7 சீட் இருக்குது, 5 சீட்டாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இந்த சீட்ஸை ஃபோல்டப் மட்டும் பண்ணாமல் நீங்கள் வந்து சீட்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுட்டு நீங்கள் திருப்பி நீங்கள் வந்து இங்கே ஃபிக்ஸிங் பண்ணிக்கலாம். இது நமக்கு ரியர் போர்ஷன்ஸ்க்கான இது அப்டேட்ஸ். இது நமக்கு 45 லிட்டருக்கான E20க்கான காம்ப்ளிமெண்ட்டோட உங்களுக்கு ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அண்ட் மேஜராக பார்க்குறப்ப நமக்கு ஃப்ரண்ட்டில் வந்து வென்டிலேட்டட் டிஸ்க் பிரேக் உங்களுக்கு first in segment ventilated disc and ரியரில் drum brake options கொடுத்துருக்காங்க சேஃப்டி ஸ்டாண்டர்ட்ஸில் உங்களுக்கு. அதே மாதிரி hill hold control, ESP, traction control and எல்லா ABS with EBDக்கான traction control எல்லா ஆப்ஷன்ஸும் சேஃப்டி ஸ்டாண்டர்ட்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதை தான் நம்ம மேஜர் அப்டேட்ஸ் வந்து Aircross X safety standards எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இப்போ காரோட மெயின் இன்ஜின் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் வாங்க என்னென்னு பார்க்கலாம்.
காரை பற்றி ஃபுல்லாகவே சொன்னீங்க சூப்பராக. இப்போ இன்ஜினை பற்றி சொல்லுங்கள், என்ன ஸ்பெக் இருக்குன்றது.
நம்ம Aircross எக்ஸில் நமக்கு ரெண்டு டைப் ஆஃப் இன்ஜின் ஆப்ஷன்ஸ் வருது, என்னென்ன பார்க்கலாம். இப்போ ஃப்ரண்ட் இது வந்து பேனட் ஓப்பன் பண்ணுறப்போ நமக்கு இதுதான் நமக்கு இன்ஜின் கம்பார்ட்மெண்ட். உங்களுக்கு இது noise reducer with noise and வந்து வைப்ரேஷன் ரெடியூசர் கொடுத்துருக்காங்க. இது நமக்கு இன்ஜின் கம்பார்ட்மெண்ட் உங்களுக்கு இது MacPherson strut with coil spring suspension options கொடுத்துருக்காங்க. இது நார்மலாக வந்து வைப்பர் ஆயில், உங்களுக்கு வந்து கூலண்ட், பிரேக் ஃப்ளூயிட் அண்ட் வந்து பார்க்குறப்போ உங்களுக்கு வந்து பூஸ்டர் பிரேக் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆன்டிலாக் பிரேக்கிங் சிஸ்டம், அதோட ECMோட கண்ட்ரோலர் கொடுத்துருக்காங்க. ECM sensor, பேட்டரிக்கான யூனிட் வருது. இதுதான் ஃபுல் இன்ஜின் கம்பார்ட்மெண்ட். இது வந்து எல்லாம் உங்களுக்கு நல்லா ஃபினிஷிங் ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க, நல்லா க்ளோஸ்ட் யூனிட்டாக. அண்ட் மேஜராக நமக்கு என்னென்ன இன்ஜினில் வந்து என்ன ஸ்பெசிஃபிகேஷன் பார்க்கலாம். இதில் வந்து நமக்கு ரெண்டு டைப் ஆஃப் இன்ஜின் ஆப்ஷன்ஸ் இருக்குது.
Natural aspirated engine, 82 PS horse power, 115 NM of torque produce ஆகிற நேச்சுரல் ஆஸ்பிரேட்டட் 5 சீட்டர் ஆப்ஷன்ஸும் நமக்கு வருது. அதுவே உங்களுக்கு வந்து டர்போ இன்ஜின் வரப்போ உங்களுக்கு வந்து 110 PS horse power, 190 NM of torque for 6 speed manual transmission gear box வருது. இதே ஆட்டோமேட்டிக் போகிறப்போ உங்களுக்கு 110 PS of horse power, 205 NM of torque produce ஆகிற உங்களுக்கு வந்து automatic 6 speed torque converter first in segment உங்களுக்கு வந்து ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது மூலமாக உங்களுக்கு ரெண்டு டைப் ஆஃப் இன்ஜின் ஆப்ஷன்ஸ் வந்து Aircross X ல இருக்குது. இப்போ நம்ம இன்ஜின் கம்பார்ட்மெண்ட் பார்த்துட்டோம். இப்போ வெஹிக்கிளோட வாரண்டி டீட்டெயில்ஸ் பற்றி சொல்லலாம். வெஹிக்கிளுக்கு வந்து Citroen இந்தியா வந்து Aircross எக்ஸ்க்கு 3 years either or 1 lakh kilometre standard warranty options கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் எக்ஸ்டர்னல் வாரண்டி ஆப்ஷன்ஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அது பேக்கேஜஸ் இருக்குது, அதை நீங்கள் என்னென்ன கவர் அப் பண்ணிக்கலாம். அண்ட் செகண்டரி வந்து இவ்வளோ ஃபீச்சர்ஸ், இவ்வளோ ஸ்பெசிஃபிகேஷன், இவ்வளோ பெரிய வெஹிக்கல்ஸ் உங்களுக்கு வந்து ஜஸ்ட் எக்ஸ்ஷோரூம் வந்து 8.29லேருந்து ஸ்டார்டிங் ஆகுது Aircross X vehicle நமக்கு. அதேமாதிரி நமக்கு ஆறு மோனோட்டோன் கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது, நாலு டியூல் டோன் கலர் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, ரெண்டு இன்டீரியர் ட்ரிமுக்கான ரெண்டு கலர் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம நியூ Aircross எக்ஸில் எல்லா ஃபீச்சர்ஸ் அப்டேட் பற்றி, கலர் ஆப்ஷன்ஸ், ப்ரைஸிங் எல்லாமே பார்த்தாச்சு. நம்ம ஷோரூம் லொக்கேஷன் வந்து சர்வேஸ் Citroen வந்து vellore புதுவசூர் பெருமுகையில் வந்து நியர்பை முருகன் கோயில் நியர்பை லொக்கேட் ஆயிருக்கு.
பெரும்பகை.
டீட்டெயில்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணிட்டோம். அண்ட் வந்து பார்க்குறப்போ வெஹிக்கிள்ஸ் வந்து புக்கிங்ஸ் அதிகமாக போயிட்டுருக்கு. வெஹிக்கிளோட வெயிட்டிங் பீரியடும் அதிகமாக இருக்குது. புக்கிங்ஸ் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி வெஹிக்கிள் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். நம்ம வெஹிக்கிளோட கம்ஃபர்ட் எப்படின்னா நீங்கள் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்தா தான் வெஹிக்கிளோட சஸ்பென்ஷன் முதற்கொண்டு இன்ஜின் பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் ஷோரூம் வந்து விசிட் பண்ணுங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பாருங்கள், வெஹிக்கிள் புக்கிங் பண்ணுங்கள், வெயிட்டிங் பீரியடை தவிர்த்துக்கோங்க.
இன்னொரு வெயிட் பண்ணுறீங்க? நம்ம சர்வீஸ் Citroen பாண்டிச்சேரி போர்டோஸ் ஆப்போசிட்லேயும் இருக்குது, நம்ம வேலூர்லேயும் இருக்குது. ஸ்க்ரீனில் நம்பர் கனெக்ட் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.